அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் தொன்போஸ்கோ மேல்நிலைப்பள்ளி Perambur இல் பழைய மாணவர்கள் இன்று ஒன்று கூடி முப்பத்தி மூன்று வருடங்கள் நண்பர்களாக படித்து சென்ற பள்ளியிலிருந்து மீண்டும் ஒன்று ஒன்று கூடியிருக்கோம். இருபத்தைந்து வருட காலமாக Don Bosco நெஸ்ட் கிளப் என்ற ஒரு கிளப்பை ஆரம்பித்து நண்பர்கள் வருடந்தோறும் ரத்த தான முகாம் நடத்தி கொண்டு வருகிறோம். ஏழை மாணாக்கர்களுக்கு காமராஜர் கல்வி வளர்ச்சி நாளுக்காக அவர்கள் பள்ளி சீருடைகள், உதவி நிறங்கள் அவர்களுக்கு மற்றும் அவருக்கு வேண்டிய புத்தகங்கள் வருடந்தோறும் பள்ளிக்கு வழங்கி கொண்டிருக்கோம். இந்த பள்ளியில் படித்த ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்றனர். காவல்துறையாகவும் காவல்துறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற மிஸ்டர் ஜெகநாத் அவர்கள் இந்த டிபி நெஸ்ட் கிளப்பை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். நாங்கள் அவர் ஒரு மரக்கன்றுகள் உள்ள அந்த பூக்களை போல அவருக்கு அரவணைத்து நாங்கள் இந்த விழாக்கை விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பள்ளியில் இந்த தருணம் எங்களுக்கு உடம்பெல்லாம் மெய் சிலிர்த்து நிற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் இந்த பள்ளியில் முதல் தலைமை ஆசிரியர் இருந்து இன்னைக்கு வருகை புரிந்திருக்கிறார் ரெவரண்ட் ஃபாதர் லூதுசாமி அவர்கள். அன்று பதிவித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் தொண்ணூத்தி நான்காம் வருடம் வரை, அதாவது ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்த ஆசிரியர் பெருமக்களும் வருகை புரிந்து விழாவை சிறப்பித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த ஒவ்வொரு மாணாக்கரும் ஒவ்வொரு துறையில் நிற்கும் போது எங்களுக்கு உணர்ச்சி பொங்க நாடி கண்ணீர் வரவில்லை என்றாலும் நாங்கள் மகிழ்ச்சி தருணோடு இந்த பேட்டியை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இதே போல் மற்ற பள்ளி மாணவர்களும் ஒரு தமிழனாக, ஒரு இந்தியனாக இந்த எல்லாரும் தன்னுடைய பணிகளை சிறப்பாக செய்து மேலும் மேலும் இவ்விழாக்கள் ஒன்று கூடுதல் சிறப்பாக நடத்தி தரும்படி தொன்போஸ்கோ உயர்நிலைப் பள்ளியின் சார்பாக உங்களுக்கு வருகை புரிந்த.
இந்த பள்ளிக்கூடத்தை படித்த மாணவர்கள் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நெஸ்ட்னு சொல்லி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஆசிரியர்களை சந்தித்து ஆசிரியர்களை அன்பு பாராட்டுவது மட்டுமல்லாமல் நன்றி கடனாக அவர்கள் இப்போ கிஃப்ட் எல்லாம் கொடுக்கிறார்கள். இவர்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி, எவ்வளோ வாத்தியார் இங்கே வந்திருக்காங்கன்னு தெரியும். என்ன மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது வாத்தியார் வந்திருக்கார், பழைய வாத்தியார்கள். ஏன்னா இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, அந்த மாணவன் ஜெகன் என்ற ஒரு பிசி எடுத்துக்கொண்ட ஒரு முயற்சியினால் தான் நாங்கள்லாம் இங்கே கூடு கூடுகிறோம். அவர் ரொம்ப அன்பினாலும் நன்றியினாலும் தான் வருகிறார்கள். அதை உணர்ந்து கொண்ட நாங்களும் அவர்களை தேடி வருகிறோம். அவர்கள் அதுக்குரிய மரியாதை கொடுக்கிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால், இந்த பள்ளிக்கூட நிர்வாகமானது அப்படிப்பட்ட ஒரு நிர்வாகம். எங்களை உருவாக்கினது மட்டுமல்லாமல் மாணவர்களையும் நல்ல விதமாக பயிற்சி கொடுத்து உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த நன்றி கடனை தீர்ப்பதற்காகத்தான் அவர்கள் வருகிறார்கள். எனவே மிக அருமையான பள்ளிக்கூடம் டான் போஸ்கோ Perambur என்பது அக்காலத்தில் மிகவும் கீழ்த்தரமாக இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிக்கக்கூடிய, ரொம்ப தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய டவுன் டவர்னு சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் வந்து படித்து பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க. எங்கள்கிட்ட படித்தவங்க நிறைய இன்ஜினியர் இருக்காங்க, நிறைய டாக்டர் இருக்கிறாங்க, மேல்நாடு.
இந்த நல்ல முன்னாள் மாணவருடைய நெஸ்ட் கிளப் என்னுடைய அமைப்பு இங்கு ஒன்று கூடி அவருடைய வெள்ளி விழாவை கொண்டாடுகின்றார்கள். நம்முடைய ஆசிரியர் ராஜு சொன்னது போல இந்த அமைப்பு ஒரு உற்சாகத்தையும் நன்றியையும் ஒன்று சேர்ந்து நாம் பள்ளியை நினைவு கூறும் நாளாகவும் இதை கொண்டாடுகின்றார்கள். அவர்களை நான் வாழ்த்துகின்றேன். அந்த அமைப்பினுடைய தலைவர்களையும் வழிகாட்டிகளையும் நான் சிறப்பாக வாழ்த்துகின்றேன். இந்த பள்ளி உங்களை உருவாக்கி இருக்கின்றது. நீங்கள் வளர்ந்திருக்கின்றீர்கள். அந்த நன்றியை நீங்கள் காட்டுகின்றீர்கள். தொடர்ந்து இந்த பள்ளியோடு நல்லதொரு தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். இரு பள்ளி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்களும் பள்ளியை வளர்ப்பதிலே உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்து இன்னும் பல மாணவர்கள் படித்து முன்னேறுவதற்கு உங்களுடைய வழிகாட்டுதல் இங்கு அதிகமாக தேவை என்று நான் சொல்லிக் கொள்கின்றேன். ஆசிரியர் சொன்னதையெல்லாம் நான் திருப்பி சொல்லவில்லை. அதை அதன்படியே இந்த பள்ளி இன்னும் தொடர்ந்து பல உச்சங்களை தொடர வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். மீண்டும் என்னுடைய நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிக்கின்றேன்.